எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நிறைய பேரோட வளர்ச்சியை தடுக்கிறது இந்த தள்ளி போடுற பழக்கம். இந்த தள்ளி போடுற பழக்கம் எதனால் ஏற்படுது, அதுக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் 3 விதமான மனிதர்கள் இருக்காங்க. முதல் விதமான நபர்கள் எதையாவது செய்யணும்னு நினைப்பாங்க, ஆனால் ஆரம்பிக்கவே மாட்டாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் இழுத்தடிச்சிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது விதமான நபர்கள் எதையாவது செய்யணும்னு நினைப்பாங்க, அதை ஆரம்பிச்சிடவும் செய்வாங்க. ஆனால் பாதியில் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா அதை அப்படியே வந்து பாதியில் விட்டுட்டு வந்துடுவாங்க. மூன்றாவது விதத்தில் இருக்கவங்க ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதை சரியாக ஆரம்பிப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சரியாக செஞ்சு முடிக்கவும் செய்வாங்க. உங்களை சுற்றி நீங்கள் பார்க்கக்கூடிய வெற்றிகரமான நபர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க இந்த மூன்றாவது விதத்தை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. இந்த 3 விதமான நபர்களில் நீங்கள் எந்த விதத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்கள். ஒருவேளை மூன்றாவது விதமான நபராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுவே முதல் 2 விதமான நபரில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இதில் தள்ளி போடுற பழக்கம் எதனால் ஏற்படுது, அதை எப்படி சரி பண்ணலாம், அதுக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படிங்கிறதையும் வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த தள்ளி போடுற பழக்கம் 7 காரணங்களால் ஏற்படுது. அதில் முதல் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம வாழ்க்கைக்கு நாம தான் பொறுப்பு அப்படிங்கிறத உணராமல் இருக்கிறது. நீங்கள் ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் உங்கள் வாழ்க்கையோட முழு பொறுப்பாளி நீங்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையோட பொறுப்பை நாம் உணராமல் இருந்தோன்னா எதை எடுத்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயல்பான பழக்கம், அதாவது தள்ளி போடுற பழக்கம் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது காரணம் என்னென்னா, அளவுக்கு அதிகமாக பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்குறது. சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து வளர்ந்ததே வந்து பார்த்தோன்னா, நம்ம அம்மா வந்து நமக்கு ஒவ்வொரு விஷயங்களும் சொல்லி கொடுத்ததே வந்து எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் கரெக்டாக செய், அதாவது மிஸ்டேக் இல்லாமல் நம்ம ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் சரி அதை நீட்டாக செய், ஒழுங்காக செய், தப்பு இல்லாமல் செய் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம சொல்லி சொல்லி வந்து கேட்டு வளர்ந்துருக்கோம். ஆனால் அந்த விஷயம் வந்து எல்லா இடத்துலையுமே சரிப்பட்டு வராது அப்படிங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்காமல் இருக்கோம். ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா நான் கரெக்டாக தான் செஞ்சு முடிப்பேன், ரொம்ப பர்ஃபெக்டாக தான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வந்து ஆரம்பிக்காமலே இருக்கிறோம். இந்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து நிறைய விஷயங்களை வந்து தள்ளி போட்டுறோம் பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. பர்ஃபெக்டாக செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம நிறைய விஷயங்களை வந்து அப்படியே வந்து தள்ளி போட்டு அதை அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிடுறோம், அதுதான் வந்து தப்பு. மூணாவது காரணம், எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டுறது. தள்ளி போடுற பழக்கம் நமக்கு வரக்கூடாது அப்படின்னா எந்த வேலையை நம்ம முதல்ல செஞ்சு முடிக்கணுமோ அதை முதல்ல செஞ்சு முடிச்சிடணும். அதே எந்த வேலையை வந்துட்டு நம்ம அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கி வைக்கணுமோ அதை வந்து அப்புறம் செஞ்சுக்கலான்னு வச்சிடணும். இந்த மாதிரியான வேலைகளுக்குள்ள வித்தியாசம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு நோ அப்படின்னு சொல்கிற பழக்கமே இல்லைன்னு வச்சுக்கோங்க. யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டுவோம். இன்னும் நிறைய வேலையை வந்து இழுத்து போடுவோம். அதாவது அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான வேலையெல்லாம் செஞ்சிட்ருப்போம். ஆனால் நமக்கான வேலையை செய்யாமல் விட்டுருவோம்.
அதனால தான் எல்லாத்துக்குமே வந்து சரி சரின்னு தலையாட்டக்கூடாது. ஒரு சில விஷயங்களுக்கு வந்து நம்ம நோ சொல்லி ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக நோ தான் சொல்லணும். அதை வந்து நான் செஞ்சு முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து இன்வால்வ் ஆகி செய்யக்கூடாது. நாலாவது காரணம் என்ன அப்படின்னா, எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. அதாவது மல்டி டாஸ்கிங்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். அதாவது ஒரு சில நேரங்களில் நம்மளால் ஒரு ஒரு வேலையை தான் வந்து செய்ய முடியும். அதாவது எல்லாத்தையுமே வந்து எல்லா நேரமும் வந்து செஞ்சு முடிக்க முடியாது இல்லையா? ஒவ்வொரு டைம்லேயும் ஒவ்வொரு வேலைகள் தான் நம்மளால் செய்ய முடியும். அதை அந்த மாதிரி வந்து நம்ம செய்யாமல் எல்லாத்தையும் வந்து ஒரே டைமில் செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டிய வேலையை வந்து செஞ்சு முடிக்க முடியாது. இந்த மாதிரி விஷயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நமக்குன்னு ஒரு ஷெடியூல் வந்து வச்சுக்கணும். இந்த வேலையை இந்த டைமில் செஞ்சு முடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஷெடியூல் வந்து வச்சுக்கோங்க. நமக்குன்னு ஒரு ரொட்டீன் மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுங்கள். காலையில் எந்திரிச்சதுலேருந்து இந்தந்த வேலைகளை இந்தந்த டைமுக்குள்ளே நான் முடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷெடியூல் பண்ணி வச்சுட்டு அதை வந்து ரொட்டீனாக வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கரெக்டாக வந்து நம்மளோட விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிடலாம். ஐந்தாவது காரணம் என்னன்னு பார்த்தோன்னா, 24 மணி நேரமும் வேலை பார்க்குறது. அதாவது தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறது. சில பேரை பார்த்தீங்க அப்படின்னா எப்போ பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது 24 மணி நேரம் அவங்க வேலை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி தான் வந்து காட்டிப்பாங்க. ஆனால் அவங்க முடிக்க வேண்டிய முக்கியமான வேலையை முடிச்சிருக்க மாட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா அவங்களோட ஹெல்த்தை வந்து அவங்க கவனிச்சிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது வந்து டைமுக்கு வந்து கட்டணும் அப்படிங்கிற மாதிரி பில் ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பில்லை வந்துட்டு கட்டி முடிச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இல்லாமல் குடும்பத்தோடு வந்து நேரத்தை வந்து செலவிடுறவங்களா இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து 24 மணி நேரமும் வேலை பார்த்துட்டே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னா அதனால் அவங்களுக்கு வந்து உடம்பு டயர்டாகும், ஒரு மாதிரி வந்துட்டு கஷ்டமாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அதனால் அவங்க முடிக்க வேண்டிய வேலைகள் வந்து முடிக்கப்படாமல் தள்ளி போடப்பட்டிருக்கும். ஆறாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காத்திருக்கும் பழக்கம். நமக்குன்னு ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அதை எடுத்தோம் செஞ்சோம் முடித்தோம் அப்படின்னு இல்லாமல் அதுக்காக வந்துட்டு காத்துட்டே இருக்குது. யாருக்காவது ஒருத்தருக்காக இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டே இருக்கிறது. ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அப்போவே அதை செஞ்சு முடிச்சிருங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் காத்திருக்காதீங்க. ஏழாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தவறான நபர்களை கூட வச்சிருக்குது. நம்ம கூட இருக்கவங்கள ஒரு சில பேர் வந்துட்டு நம்ம என்ன பண்ணாலுமே அதை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. நீ நல்லா பண்ணுற, மேலே மேலே பண்ணு அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கூட கொஞ்சம் வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சாலும் கூட அதை வந்து செய்ய விடாமல் அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து தள்ளி போட வைப்பாங்க. இல்லைனா அவங்க அதை செய்யாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக இருப்பாங்க. அதை பார்த்துட்டு நாமளும் வந்துட்டு அப்புறமா செஞ்சுக்கலாம், நமக்கு என்ன அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டுமே வந்து அதை பார்த்து பழகிடும். சப்போஸ் உங்களுக்கு தள்ளி போடுற பழக்கம் இருக்குது, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியலன்னு யோசிச்சிங்கன்னா ஒருவேளை இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அதாவது உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இது வரைக்கும் தள்ளி போடுற பழக்கம் எதனால் ஏற்படுது அப்படின்னு 7 காரணங்கள் மூலமாக பார்த்தோம். இதுக்கப்புறம் தள்ளி போடுற பழக்கத்தை எப்படி வந்து நம்ம நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சின்ன வேலைகளை முதல்ல முடிக்கிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம தள்ளி போடுற பழக்கம், நம்ம தள்ளி போடுற ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு பார்த்தோன்னா ரொம்ப அதிகம் நேரம் எடுக்கிற விஷயமா வந்து இருக்காது. அதே அந்த வேலை வந்து பார்த்தோன்னா சீக்கிரமாக முடிக்கக்கூடிய ஒரு வேலையாக தான் இருக்கும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் முடிக்கக்கூடிய வேலையாக தான் இருக்கும்.
ஆனால் நிறைய வேலைகள், ஏதாவது பெரிய பெரிய வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன சின்ன வேலைகளை நம்ம தள்ளி போட்டுகிட்டே வருவோம். அந்த மாதிரி நம்ம தள்ளி போட்ட சின்ன சின்ன வேலைகள் வந்து முடிக்காமல் ஒரு சில நேரங்களில் ஏதாவது ஒரு விளைவை வந்து ஏற்படுத்தும். அப்போது அந்த விளைவை நினச்சி நம்ம வந்து கவலைப்படுவோம். இது ஒரு சாதாரணமான வேலை தான், சின்ன வேலை தான், இதை முடிக்காமல் நம்ம இவ்வளோ நாள் இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போது நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதனால் சின்ன சின்ன வேலைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எவ்வளோ பெரிய வேலைக்காகவும் முடிக்காமல் இருக்காதிங்க. ஃபஸ்ட்டு அந்த சின்ன வேலைகளை வந்து முடிச்சுட்டு அப்புறம் உங்களுக்கான பெரிய வேலைகளை செய்ய தொடங்குங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒவ்வொரு நாள் காலையிலையும் நம்ம எந்திரிக்கும் போதும் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எழும்புங்க. இப்போ நேற்றுக்கு 6 மணிக்கு எந்திரிச்சிங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு 5:30க்கு எந்திரிக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து நினைக்கலாம், நம்ம அந்த அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு என்னங்க செஞ்சிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது விஷயங்களை வந்து தள்ளி போட்டுகிட்டே வந்திருப்பீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை இந்த அரை மணி நேரத்தில் வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதனால் ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சிட்ருக்கீங்க இவ்வளோ நாளும் அப்படின்னா ஒரு 5:30க்கு வந்து எந்திரிக்க பழகுங்க. அந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் வந்து தள்ளி போட்டிருக்கீங்க அப்படின்னா அதை செஞ்சு முடிச்சிருங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நமக்குன்னு நாம் ஒரு ரொட்டீனை வந்து ஃபாலோ பண்ணணும். சின்ன வயசுலேருந்து நம்ம வந்து கரெக்டாக தான் இருந்திருப்போம். அதாவது காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து இந்த டைமுக்கு வந்து எந்திரிக்கணும், காலையில் ப்ரஷ் பண்ணணும், குளிக்கணும், சாப்பிட்ணும், கரெக்டாக டைமுக்கு வந்து கிளம்பி ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூலில் போய் பாடமெல்லாம் படிக்கிறது, அப்புறம் வீட்டுக்கு வர்றது, அந்த மாதிரி ஒரு ரொட்டீனை வந்து ஃபாலோ பண்ணியிருப்போம். ஒரு பிஸி லைஃப்குள்ளேயே நம்ம வந்து இருந்திருப்போம். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா குடும்ப பெண்களாக இருப்போம். நீங்கள் ஒர்க் போகிறீங்கன்னா ஓகே, இல்லை வீட்டில் இருக்க பெண்களாக இருந்தோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு குழந்தைங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்குறது மட்டும்தான். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஒரு ரொட்டீனே வந்து இருக்காது. அந்த சமையல் முடிக்கிறது தான் ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மற்ற வேலைகளெல்லாம் அப்புறமா செஞ்சுக்கலாம் அப்புறமா செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு அசால்ட்டு தான் இருக்கும். அந்த மாதிரியே வந்துட்டு நமக்குன்னு ஒரு ரொட்டீனே வந்து நம்ம ஃபாலோ பண்ணாமல் இருப்போம். இது வரைக்கும் நீங்கள் அப்படி இருந்தீங்க அப்படின்னா இனிமேல் அதை வந்து மாற்றிக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு ரொட்டீன் வந்து வச்சுக்கோங்க. இந்த டைமுக்குள்ளே எந்திரிக்கணும், இந்த வேலைகளை இந்த டைமுக்குள்ளே செஞ்சு முடிக்கணும், இதுக்கப்புறம் ஏதாவது வந்துட்டு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு வேலை எதுவுமே இல்லை, எல்லா வேலையுமே முடிச்சிட்டிங்க, சும்மா தான் இருக்கிறீங்க அப்படின்னாலும் கூட அந்த நேரத்தில் புதுசாக ஏதாவது விஷயங்கள் வந்து கற்றுக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்ம மைண்டும் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கும் வந்துட்டு சும்மா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபீலும் இருக்காது. நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களுக்குன்னு கொஞ்சம் நேரமாவது ஒதுக்குங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய நாம் வந்து மற்றவங்களுக்கான வேலைகளெல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சு கொடுப்போம். மற்றவங்களுக்கான எந்த ஒரு வேலையுமே வந்து நம்ம தள்ளி போட மாட்டோம். அவங்களுக்கு அதை வந்து கரெக்டாக செஞ்சு கொடுக்கணும். நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, ஹஸ்பண்டுக்கு, அப்புறம் வீட்டில் மற்றவங்க இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கான வேலைகளையும் நம்ம வந்து சரியாக செஞ்சு கொடுப்போம். ஆனால் நமக்கான வேலையை நம்மளை கவனிக்கிறத வந்து நம்ம செய்யவே மாட்டோம். அந்த மாதிரி வந்து இருக்காமல் நமக்கான நேரத்தை வந்து கொஞ்சம் நேரமாவது நமக்கு வந்து ஒதுக்கணும். சில நேரங்களில் வந்து யோசிக்கலாம், நம்மளே வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் வீட்டில் தான் இருக்கோம், வீட்டிலேயே இருந்துட்டு நம்மளை நம்ம எதுக்கு கேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அந்த மாதிரிலாம் வந்து நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து நம்மளை நாம் வந்து கேர் பண்ணுறதுனால நமக்கு வந்துட்டு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வந்துட்டு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா நம்மளை நம்ம வந்து நம்பி இருக்க மாட்டோம். நிறைய நேரங்களில் நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம வீட்டுக்குள்ளே தானே இருக்கோம், நம்ம பெருசாக இனிமேல் என்ன செஞ்சிட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வந்து யோசிச்சுட்டே இருப்போம். அந்த மாதிரிலாம் வந்து யோசிச்சுட்டு இருக்காமல் உங்களை நீங்கள் வந்து கேர் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. இப்போ வந்துட்டு உங்களுக்கான விஷயங்கள் பண்ணுறதோ, செல்ஃப் கேர் அப்படிங்கிற மாதிரி ஸ்கின் கேர் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, அந்த மாதிரி பண்ணுறதோ, இல்லை ஹேர் கேர் பண்ணுறதோ, இல்லை உங்களுக்கு பிடிச்ச விஷயம், உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு விஷயம், அதாவது உங்களுக்கு வாக்கிங் போக பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் வந்து வாக்கிங் போயிட்டு வர்றது, இயற்கையை ரசிக்க பிடிக்கும்னா இயற்கையை ரசிக்கிறது, இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது ஒன்று செய்யும் போது உங்களை நீங்கள் வந்து நம்ப ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கான தள்ளி போடுற பழக்கம் அப்படிங்கிறது வந்து உங்களை விட்டு போயிடும். இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா விஷயங்களும் குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.